எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பாவம் புண்ணியம் என்பது இங்கு உள்ளவர்கள் கூறுவதாலேயே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு இடத்தில் தீமை என்று சொல்லப்படுவது நடந்தால் அதற்கு சம்பந்தம் இல்லாத வெளியில் உள்ள நபர்கள் தீமை செய்வதற்கு தண்டனை கிடைக்க வேண்டும், அவருக்கும் தீமை நடக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். அவ்வாறு பல பேர் கூறும்போது மறுபடியும் அந்த தீமைக்கான சூழல் ஏற்படுகிறது. இவ்வாறு இந்த சுழற்சி தொடர்கிறது. அந்த சுழற்சியை தடுப்பதற்கு தீமை செய்தவர்க்கும் நன்மை நடக்க வேண்டும் என்றும் அவருக்கும் அன்பு கருணை பெருகி மாற்றம் அடைய வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். தீமை செய்தவர்க்கு தண்டனை கொடுப்பது தீர்வாகாது. தீமையே நடக்காத வண்ணம் சூழலை உண்டாக்குவதே தீர்வாகும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.